இந்த விண்வெளி மருத்துவத்தை நான் பன்னிரெண்டு ஆண்டுகள் பின்பற்ற வேண்டும், ஆறு மாதம் நேரடியாக பயிற்சி செய்ய வேண்டும், இப்படிலாம் விதி வச்சிருக்கேன். ஐந்து லட்சம் அந்த இரண்டு லட்சம் கட்டணம் என்று வைத்திருக்கிறேன். ஐயாயிரம் ரூபா ஆலோசனை கட்டணமாக வைத்திருக்கிறேன். நேரில் சந்தித்து புரிதல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் செய்யலாம். அவசரப்பட்டு யாரும் இங்கே வந்துடாதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. காலை முதல் மாலை வரை நேர மருந்தாக இருந்தனா போதுமானது. மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு கொண்டு வந்தால் அதுவே உங்களுக்கு ஆரோக்கியம் வரும். தமிழர்கள் ஏராளமாக கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. உணவில்லா மருத்துவம் என்பது நாளைய சிக்கலுக்கு இன்று தீர்வு சொல்கிற மருத்துவம். இதில் ரெண்டு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த ஹீரா ரத்தன் மனைக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இப்போ இருக்கார் சென்னையில், இந்த கொச்சியில் இருக்கார். வயது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எண்பது வயது இருக்கும். கிட்டத்தட்ட அறுபத்தி அதாவது இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நான் சொல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் உணவில்லாமல் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி நீரை பயிற்சியாக கொண்டு சூரிய சக்தியில் வாழுகின்ற, சூரிய ஆற்றல் வாழுகின்ற ஒரு mechanical engineer, M E M E mechanical engineer M E, அவர் பேர் ஹீரா ரத்தன் மனைக்குன்னு பேர். குஜராத்தை சேர்ந்தவர் குஜராத்தை சேர்ந்தவர் இப்போ வாழ்கிற இடம் வந்து எங்கன்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் கொச்சியில் வாழ்கிறார். அவர் வந்து இந்த சன் சூரியனை பார்த்து ஆற்றலை எடுத்துக்கொண்டு வாழ்கின்ற பயிற்சி முறை. அவரை வந்து நாசா விஞ்ஞானிகள் அழைத்து சென்றார்கள். ஏன்னா இந்த பசி எப்படிப்பா கற்றுக்கிற, வேறு ஒன்றும் இல்லை. பசி என்பது விலங்குகளால் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அந்த விலங்குகளை கூட கட்டுப்படுத்தி காட்டியவர் தான் ரஷ்ய விஞ்ஞானிகள். ரஷ்ய விஞ்ஞானிகள் இவான் பாவ்லோவ் என்கிற விஞ்ஞானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் வளர்ப்பு நாயை வைத்துக்கொண்டு ஜீரண நீரை கட்டுப்படுத்தி காட்டினார். பசி என்பது ஒரு பழக்கம், பசி என்பது ஒரு பதிவு. அது பதிவில் தான் பசிங்கிற உணர்வு இருக்கிறத தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னு கண்டுபிடிச்சார். இதை யாரை வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க? நாய்களை வைத்து கொண்டு ஆராய்ச்சி செய்தார். அவர் பேர் இவான் பாவ்லோவ், நோபல் பரிசு பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில். ம உடல்நல மருத்துவத்திற்கும் மனநல மருத்துவத்திற்கும் மிகப்பெரிய உந்து சக்தியாக இருந்தவர். அவருடைய கருத்தை தான் உலகமெல்லாம் பரவிட்டு இருக்குது. அவருடைய பேரில் ரஷ்யாவில் ஊர் இருக்குது, இப்போ ரஷ்யாவில் கழகம் இருக்குது, ரஷ்யாவில் வீதி இருக்குது. இவான் பாவ்லோவ்னு பேர். நோபல் பரிசு பெற்ற வின்னர் வின்னர் அவர் தான் ஜீரநீரை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனால் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஜீரநீரை பற்றி ஆய்வு செய்கிறார். திருமூலர் கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் ஆண்டுகள் இருக்கலாம். திருவள்ளுவர் மூத்தவர். அவர் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது பாடலில் புறப்பட்டு புக்க திரி ஐநூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். புறப்பட்டு புக்க திரிகின்ற வாயுவை நெருப்பட உள்ளே நின்மலமாக்கில் உறுப்பு சேவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் பொருட்சடையோன. ஆனால் நீங்கள் இந்த எலுமிச்சை சாறையோ, இது வந்து நாட்டு சர்க்கரை பார்த்தீங்களா, குடிசை தொழில் நாட்டு சர்க்கரை தயாரிக்கிற சாப்பிட்டா கூட கண்ணு குருடாகும். இதுவே கண்ணு குருடாகும். கண்ணில் கண்ணுன்னா கண் உடனே குருடாகிறது. இது இருக்கிற உப்பு வந்து லேசாக கண்ணில் வந்து படியும்.
நாக்கு தூய்மை அடையும். ஆனால் பெரும்பாலும் விஷயத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதை வைத்துக்கொண்டு தூய தேனை வைத்துக்கொண்டு நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் அன்னப்பாதை நீங்கள் உடனே தொடங்க முடியாது. ஆறு மாதம் மாதம் நன்கு சுத்தமான சளியற்ற உணவின் மூலமாக சளி குறைந்த சளி குறைந்த மூக்கஸ்லெஸ் டயட்டு, அந்த சளி குறைந்த உணவு பழக்கத்தையும் திருவள்ளுவர் சொன்ன நீர் உணவு பழக்கத்தையும் திருவள்ளுவர் சொன்ன நீர் உணவு பழக்கத்தை உலகத்தை கண்டுபிடித்து கொடுத்தவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி தன்னோட நோயை குணமாக்கி கண்டுபிடித்து வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. இவர் பல நோய்களை குணமாக்கி காமிச்சார். தன்னுடைய நோயை வந்து குணமாக்கினார். இதில் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேற்பட்ட நூல்கள் ஆராய்ச்சி செய்யப்பட்டன. அதில் முக்கியமாக இவருடைய ஆசிரியர்னு சொன்னால் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரட் இவருடைய ஆசிரியர். புரியுதுங்களா? ஆக இந்த சளியற்ற உணவு முறை, இந்த கபமற்ற உணவு முறை, இதெல்லாம் பார்த்துக்குங்க. இது ரேஷனல் ஃபாஸ்டிங், அதாவது பகுத்தறிவு நோன்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கஸ்லெஸ் டயட்டு, அதாவது சளி குறைந்த உணவு. அரிசியை பற்றி அரிசியை பற்றி தமிழர்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அரிசியை பற்றி ஜெர்மானியர்கள் சொல்கிறாங்க. அதுதான் விஷயம். ஏன்னா ஜெர்மானியர்களுக்கு அறிவே கிடையாதுன்னு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்க நாட்டில் சொல்லியே கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகள் மேலே போச்சு. எந்த ஜெர்மானியரும் தன் நாட்டில் ஒரு விஞ்ஞானி பற்றி ஆராய்ச்சி பண்ணல. இப்படி ஒரு சுடுகாட்டு முண்டங்கள் எங்கே இருப்பாங்க? ஜெர் ஜெர்மானியர்கள் வந்து எப்போ ஏற்பட்ட அறிவாளின்னு சொல்கிறீங்க, அவன் நாடுகளே கோட்டை விட்டாங்க. எத்தனை பேருங்க கொரோனா செத்துட்டு இருக்க, சளியில் செத்துட்டு இருக்கிறாங்க தெரியுங்களா? சளி இல்லாத உணவு வாழ்க்கை பற்றி பேசுனவங்க ஜெர்மானியர்கள் தான் முதல் முதல்ல. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்ந்து மறைந்தவர் தான் இந்த இவர். அவரே வந்து அவரை பற்றியே ஜெர்மானியர்கள் ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் நல்ல வேளையாக தமிழர்கள் ஆராய்ச்சி செய்தாங்க. அதை தான் அந்த தமிழர்கள் என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான் தமிழர். ஏன்னா எப்பொருள் to grasp the truth from everywhere from everyone is wisdom fair. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஆக இப்படியெல்லாம் என்னதான் சொன்னாலும் இந்த இந்த உணவில்லாமல் வாழும் கலைங்கிற புத்தகம் இந்தியாவில் தமிழ் மொழியில் வேறு எந்த மொழியிலையாவது இருக்கா? எந்த விஞ்ஞானிகளாவதும் உணவு பழக்கத்தை குறைச்சிருக்கிறாங்களே. ஊனை சுருக்கி உன்னுடைய கான் அது உணவில்லா மருத்துவமா? உண்டி சுருக்கின் உபாயம் பல உணவில்லா மருத்துவமா? சளி குறைந்த, அதாவது சளி குறைந்த சளி குறைந்த உணவுனா அது உணவில்லா மருத்துவமா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீருணவு முறைன்னு உணவில்லா மருத்துவமா? இப்போ இத்தனையும் சேர்ந்தது தான் மயன் தொடங்கி வள்ளலார் வரைக்கும் சொல்ல அத்தனை கருத்துக்களையும் சேர்ந்து தான் இந்த தலைப்பு சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வெங்கடேசனுங்கிற கட்டட பொறியாளர், வெங்கடேசனுங்கிற விண்வெளி பொறியாளர், வெங்கடேசன் கண்டுபிடித்த ஈர்ப்பு விசை மின்சாரம் gravity well electricity, the first moon first first moon engineering சொல்லுவாங்க இல்லையா, நிலாவுக்கு செல்லக்கூடிய முதல் பொறியியல் வந்து இவர் கண்டுபிடிச்ச இந்த ஈர்ப்பு விசை மின்சாரம் தான். ரெண்டாவது ஸ்பேஸில் வீடு கட்டி வாழ்றதுக்கான க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் இன்ஜின் அது இவர் கண்டுபிடிச்சது தான். அதே மாதிரி கீர்லெஸ் சைக்கிள், அதாவது கீர்லெஸ் சைக்கிள், ப்ரீவில்லஸ் சைக்கிள், அப்புறம் அப்படின்னா ப்ரீவில்லஸ் சைக்கிள் பெடல் மூலம் ஓட்டுறதெல்லாம் கண்டுபிடிச்சார். இப்படி காங்கிரீட் மிக்சிங் டிசைனு, அப்புறம் மொபைல் டாய்லெட்டு, எப்போ எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி, ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி இதெல்லாம் கண்டுபிடிச்சவர் தான் இந்த மாபெரும் வெங்கடேசன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேயே வந்து க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் இன்ஜின் கண்டுபிடிச்சார். அது வந்து விண்வெளியில் வீடு கட்டி வாழ்வதற்கு. ஆக நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாக சந்திக்கும் பொழுது இவர் சொன்னார், நம்ம விண்வெளியில் வீடு கட்டி வாழணும்னாரு. நான் அதனால சரி கற்றுக்கிட்டது. ஆகையினால நாளைய பிரச்சனைக்கு இன்றைய தீர்வு காண வேண்டும். அதுதான் எதிரதாக காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது நோய். ஆகையினால இதுக்கு வந்து இவ்வளோ வசதியும் இவ்வளோ பெருமையும் இவ்வளோ புகழும் இருக்கிறனால தான் நான் வருடத்திற்கு ஒருவர் அல்லது இருவருக்கு மட்டும்தான் செயல் திட்ட அடிப்படையில் சொல்லித் தருவேன். செயல் திட்ட அடிப்படையில்னா இந்த சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன் கிடையாது. மானங்கெட்ட சிலபஸ். நானும் சிலபஸ் அண்ட் எக்ஸாம் படித்து குட்டிச்சவராக போனவன் தான், முட்டாளாக போனவன் தான். வெங்கடேசன் அப்படி தான், நான் படித்ததில் எதுக்கும் பயன்படலைனார். ஆக இந்த மானங்கெட்ட இந்த கல்வியை படித்து யாரும் உருப்பட முடியாது. எனக்கான தொழில்களை செஞ்சுட்டு போகிறேன். எனக்கு வந்து விருப்பம் இருந்தால் சொல்லித் தருவேன். இந்த புத்தகம் வந்து ஒரு விஞ்ஞானியால் எழுதப்பட்டது. யாரையும் மறைக்க, திருவள்ளுவர் போய் என்னை மறைக்க முடியுமா? ஆனால் திருக்குறளுக்கு விளக்கம் கேட்கணும்னு நான் சொல்லித்தர முடியும். ஆனால் திருக்குறள் புத்தகம் எங்கே வேணாலும் கேட்க, யார் வேணாலும் படிச்சுக்கலாம். அப்புறம் படிச்சுட்டா மட்டும் அறிவாளி ஆயிடுவீங்களா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. புரியுதுங்களா? இந்த புத்தகம் எழுதினாலும் வாங்கி படித்தாலும் தப்பித்து கொள்ள புரிந்து கொள்ளாமல் தவிர ஆசிரியர் இல்லாமல் யார் முயற்சி செய்தாலும் மரணம் நிச்சயம், மரணம் நிச்சயம். உணவில்லா மருத்துவம் எவன் சொன்னாலும் ஏற்றுக்காதீங்க. புரியுதுங்களா? இந்த புத்தகம் கையில் இருக்கான்னு பாருங்கள். இதை படித்து பார்த்து நீ அப்படி இருக்கியான்னு கேளுங்க. அவனோட பத்து நாள் இருங்க, அப்போ தான் அவன் போல வாக்க தெரியும். புரியுதுங்களா? அத்தனையும் திருட்டு பயில்கள்னு அர்த்தம். ஏன்னா சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கருவுவேல் கொல்ல பயிலும் கீழ். ஆகையினால இதற்கு இதுக்கு இதுக்கு வந்து இந்த பெருமை, இந்த புத்தகம் வெளியே வர வேண்டும். இந்த புலகம் உலகமெல்லாம் சென்று சேர வேணும். நானும் இதை கற்றுக்கணும். இதை அறவழியில் பொருளிட்டுன்னு நினைக்கிறவங்க எங்கள் தொடர்பு கொள்ளலாம். மற்றபடி என்னை யாரும் தொடர்பு கொள்ளாதீங்க, தொந்தரவு செய்யாதீங்க. நான் பாட்டு என்னோட சொந்த வேலையை ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கிறேன். இன்னும் இவர் சொல்லக்கூடிய ரெண்டு கருவிகள் இருக்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணிட்டுருக்கிறேன். என்ற சொந்த உழைப்பில் வாழ்கிறேன். அந்த விண்வெளியை ஆக்கிரமிக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? விண்வெளியை மனித சமுதாயம் ஆக்கிரமிப்பது தலையாகிய கடமை சொல்லியிருக்காரு. முதல் இதை நான் வெங்கடேஷ் இவர்கிட்ட பேசியிருக்கேன். யார்கிட்ட? மயில்சாமி அண்ணாதுரையிட்ட முதல்ல சொல்லியிருக்கேன். விண்வெளியை பிடிக்கும்னு சொல்லியிருக்காருங்க. ஏன் உலகத்தினுடைய விண்வெளிக்கு ஆகாரம் எல்லாம் போகிறதுக்கு தமிழில் கண்டுபிடிச்ச பரிணாம அறிவியல் கல்வி ஐயா, இது மதத்துக்கு அப்பாற்பட்டது, சாதிக்கு அப்பாற்பட்டது, அரசியலுக்கு அப்பாற்பட்டது, அத்வைதத்தை மனிதனை உயர்த்தக்கூடியது, அத்வைத சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. அத்வைதம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மனிதனை உயர்நிலைக்கு செல்வது. அதை வள்ளுவர் சொன்னார் பார்த்தீங்களா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வம், அந்த மாதிரி செய்வது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் கொலை தன் குழந்தை அழியக்கூடாது என்பதற்காகவே அறிவுங்கிற வித்தை கொடுத்திருக்கிற காரணத்தினால் நாம் பூமியிலிருந்து தப்பிச்சு போகணும்னு இருபத்தஞ்சு வருஷம் முன்னு சொன்னார். இப்போ ஸ்டீவன் ஹாக்கின்ஸ் வந்து பூமியிலிருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்கிறாரு. அதே மாதிரி மேதகு அப்துல் கலாம் கூட பூமியிலிருந்து தப்பிச்சு போய் நம்ம வந்து நட்சத்திரத்தில் வாழணும்னு சொல்கிறாரு. இவர் கூட மயில்சாமி திருவாளர் மயில்சாமி அண்ணாதுரை கூட நாம் செவ் நிலாவில் போய் ஆராய்ச்சி மையம் தொடங்கணுங்கிறாரு. எல்லாத்துக்கும் முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் வந்து சந்திர மண்டலத்தை ஆய்வு செய்யும் சொல்லிட்டு மகாகவி பாரதியார் பாடினார். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்னு சொன்னார். இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருவள்ளுவர் இரநூ முந்நூற்றி ஐம்பத்தி மூணாவது குறளில் அறிவு தெளிவாகி மயக்கம் நீங்கினால் விண்வெளியை வசப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? இவங்க சொன்னதாலே இறுதியா அதுக்கான கருவி எங்கே இருக்கிறது, அதற்கான கண்டுபிடிப்பு எங்கே இருக்கிறது, அதற்கான அறிவு எங்கே இருக்கிறது? இப்போ விண்வெளிக்கு போகிறீங்க, அங்கே தங்கியிருக்கிறீங்க, திரும்பி வந்துடுறீங்க இல்லையா? நிரந்தரமாக தங்குறது இருக்கணுமே இல்லையா? இப்போ என்னை அனுப்புங்க, நிரந்தரமாக அங்கேயே தங்கிடுவேன். ஏன்னா இங்கே பசி என்னுடைய உடம்பு வந்து எழுபத்தஞ்சு கிலோ வந்து ஐம்பத்தஞ்சு கிலோ கொண்டு வந்தாச்சு. இன்னும் இந்த தலைமுடியை மாற்றணும். நான் தான் இந்த போதைப் பொருள் கடுமையாக இருக்கிறதுனால என் தலைமுடியை நரைக்கிறது. நான் இந்த போதைப் பொருள் கடுமையாக என் கண்ணில் இருக்கிற லேசான அந்த மயமே புண்டை உப்பு வந்து படிச்சிருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, கொடிய பாஸ்பரஸ், கொடிய பொட்டாசியம், கொடிய கால்சியம், எல்லா இளவும் இதில் இருக்குது. இந்த இளவை தான் விரும்புகிறாங்க எல்லாருமே. இதுவே இளவுனா இதை விட அரசாங்கம் விற்குது பாருங்க. அரசாங்கமே தப்பு பண்ணுது. வள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பாக விபச்சாரத்தை கடுமையாக கண்டனம் தெரிவித்தார். கல் குடிச்சதில் கடுமையாக கண்டனம் தெரிவித்தாங்க. இந்த ரெண்டுமே இந்த நாட்டில் பரவிட்டு இருக்குதே இல்லையா? எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு, பாலியல் வன்முறை பெருகாது. தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் பாலியல் வன்முறை நடந்துகிட்டே இருக்குது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறை, உலகம் பூரா பாலியல் வன்முறை. இந்த இயற்கையினுடைய ஒழுக்கம் கட்ட செய்யும். இங்கே தான் இயற்கை தப்பு பண்ணுது. எல்லாம் இயற்கை தான், சுவாசம் இயற்கை தான், செயல்பாடு இயற்கை, எல்லாம் இயற்கை தானே. அந்த இயற்கையை வழி நடத்தணுமே இல்லையா? இந்த இயற்கை வழி இப்போ நம்ம சிறு வயசு குழந்தையா இருக்கிறப்போ, ஒரு வயசு குழந்தையா இருக்கிறப்ப இப்போ படுக்கையிலே நாம் சிறுநீர் கழிச்சிடுறோம் படுக்கையில். அதே பத்து வயசு ஆகிறப்ப ஏன் கழிவறைக்கு ஓடுறோம்? அப்போ இந்த இயற்கை உந்தால ஒழுங்குபடுத்தணுமா இல்லையா? அதை தான் வள்ளுவர் சொன்னார். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இயன்ற விரைப்பாடுனார். ஒழுக்கம் சொல்லி போட்டு எங்காவது திருவள்ளுவர் ஒழுக்கத்துக்கு விட சொல்கிறாருன்னு பாருங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினு ஓம்பப்படும்பாரு இல்லையா? சொல்லிட்டே பார்த்தீங்கன்னா கீழே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது குறளில் பத்தாவது குறள் சொல்றீங்கன்னா, உலகத்தோடு ஒட்ட ஒழுகும் பல கற்றும் கல்லார் அறிவின்பார். எங்கே சொல்லியிருக்காரு? உலகத்தோடு ஒட்டு போங்கிறார். எந்த உலகத்தோடு ஒத்து போகிறது? அதுதான் வள்ளுவர் சொல்லுவார், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதென்றேல் மண்புக்கு மாயுதுன்னு சொல்லுவார். அதனால இந்த ஜீரநீர் ஒழுக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும், பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தகுதியும் திறமையும் இருக்கிறது. இந்த புத்தகத்தை கடிச்சிட்டா நாம் வந்து உண்மையால் முன்னேறலாம். நாம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். எந்த ஒரு ஒழுக்கத்தையும் தொடர்ந்து கடைபிடித்தால் மட்டும்தான், தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். நாலு நாளைக்கு செஞ்சு போட்டு நாலாவது நாளைக்கு தூக்கி எறிகிற வேலையாக இருந்தால் இந்த புத்தகத்தை வாங்கி யாரும் படிக்காதீங்க. புரியுதுங்களா? எங்கிட்ட வரணும்னா இந்த பன்னிரெண்டு ஆண்டு ஆசிரியர் சொல்படி கேட்கணும்னு நினைக்கிற மட்டும் வாங்க. ஆறு மாதம் தனிமையிலிருந்து கற்று கற்கணும்னு நினைக்கணும் வாங்க. நேரடியாக சந்திக்கும் போது ஐயாயிரம் ரூபாய் கட்டி தான் சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க. இதுக்கு ரெண்டு லட்ச ரூபா கட்டணம் இருக்குது. நான் ஏற்கனவே ரெண்டு லட்சம் கட்டணம் வச்சு ஏற்கனவே பத்து வருஷமா ரெண்டு லட்சம் கட்டணம் வச்சாச்சு. இப்போ வருஷத்துக்கு ஒரு ஆளுன்னு சொல்லியிருக்கான். அதுக்கும் அப்படித்தான் வருஷத்துக்கு ஒரு ஆள். எனக்கு எனக்கு இப்போ எனக்கு ஆராய்ச்சிக்கு பணம் வேணும், சுதந்திரமாக இருக்கணும், பணத்துக்கு மேலே ஓடக்கூடாது. புரியுதுங்களா? எனக்கு இயற்கையிலேருந்து ஆரோக்கியம் வந்து கொண்டு இருக்கிறது. இயற்கையின்படி நடந்தால் தான் ஆரோக்கியத்திலிருந்து பெற முடியும். நீங்கள் பாட்டு நினச்சது பாதாம் பால் குடிச்சிக்கிட்டு, தேங்காய் பாலை குடிச்சிக்கிட்டு, பிஸ்தா பாலை குடிச்சிக்கிட்டு, பாயாசம் பச்சரிசி பாயாசம் குடிச்சு எவனும் தப்பிக்க முடியாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் தூய்மை செய்யாது. இதுவே இது சாதாரண எலுமிச்சம்பழ நீர், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கலந்த தேன் கலந்த இதுவே நீங்கள் தப்பிக்க முடியாது என்று சொல்லுகின்ற பொழுது இதெல்லாம் எடுத்து பண்ண செத்து போயிடுவீங்களா? அப்போ இதுதான் தெய்வமா? கெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் இருக்கடி குதம்பாய். விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிரில் தான் மனிதன் வாழணும். நாக்கை நீட்டினா நாக்கில் நடுநாக்கில் நடுநாக்கில் மஞ்சள் இருக்கக்கூடாது, நடுநாக்கில் வெள்ளை இருக்கக்கூடாது, நடுநாக்கில் நாற்றம் அடிக்கக்கூடாது, காலையில் வச்சு மழை வாடை வரக்கூடாது. புரியுதுங்களா? அப்படின்னு எப்படி உணவு பழக்கத்தை மாற்றணும்? புரியுதுங்களா? வயிற்றுல மலம் இருக்கணும்னு சொல்கிறான் வெள்ளைக்கார காட்டு மிராண்டி. வயிற்றுல மலம் இல்லை இருக்க இல்லாம் வயிற்றுல மலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜெர்மன் டாக்டர். ஜெர்மன் டாக்டர் வந்து வயிற்றுல மலமே இருக்கக்கூடாதுங்கிறாரு. ஜெர் வயிற்றுல மலம் இருக்கக்கூடாது. இவன் என்ன சொல்கிறான்? வெள்ளைக்கார முண்டைகள் வயிற்றுல மலம் இருக்கணுங்கிறான். அறிவு இருக்கா இவனுக்காவது? ஆ? ரெண்டாவது வந்து ஒரு மனிதனுக்கு காற்றோட முள்ள இருக்கிறது தான் ஆரோக்கியத்தை பெறணும். அவனுடைய வைத்தியம் பண்ணுறது பாருங்க, பூரா டியூப் தொங்கிட்டு இருக்கு. மூக்குல டியூப்பு, கண்ணு டியூப்பு, வாயில டியூப்பு. அவன் உள்ள உள்ள மலமேவும் போகிறதில்ல. ஒருத்தன் கூட தப்பிக்க முடியாது. இன்றைக்கி மட்டும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அமெரிக்காவில் மட்டும் நாலாயிரம் குறைஞ்சது மூவாயிரத்தி ரெண்டு பேர் செத்துட்டு இருக்கானுங்க. என்னடா உங்கள் கல்வி முறை, என்ன உங்கள் வாழ்க்கை? இன்னும் நினச்சே விண்வெளிக்கு போகிறீங்க, நினச்சே அவங்க கொடி நாட்டுறீங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹப்பிள் டெலிஸ்கோப் வைப்பீங்க, பெரிய கண்டுபிடிப்பு தான். அங்கே போய் அந்த ஹப்பிள் டெலிஸ்கோப் வந்து ஆராய்ச்சி பண்ணுறீங்க, அப்புறம் வந்து தூய்மை பண்ணுறீங்க, செப்பனிடுறீங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் அவருக்கு மட்டும் எங்கடா உங்களுக்கு? அங்கே தாண்டா உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து இல்லைடா. நீங்கள் புரிஞ்சிட்டு வாங்க, நன்மை உண்டாகும். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். காலை முதல் மாலை வரை வசதி வாய்ப்பு இல்லாதவங்க நான் சொல்கிறத பிடிச்சிக்கிங்க. இந்த புத்தகம் வாங்குற கூட யோகிதை இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன். புத்தகம் வாங்க யோகிதை இருக்கிற வாங்கி படிச்சுக்கிங்க. நான் சொல்ல போகிற கட்டணம் இருக்கிற தகுதிக்கு நேராக நீங்கள் வந்துருங்க. பன்னிரெண்டு ஆண்டு பின்பற்றதா இருந்தால் மட்டும் வாங்கிட்டு வரவே வராதிங்க. நீங்கள் வந்து ஒன்றும் நீங்கள் கிழிக்க போகிறதில்ல, புரியுதுங்களா? இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு இப்படி ஒரு புத்தகம் இருக்குன்னு தயவு செய்து யூடியூப்பில் போடுங்க, அல்ல வாட்ஸ்அப்பில் போடுங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க சொல்லுங்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உண்மைக்கு புறமாக நடக்காதீங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் உண்மைக்கு புறமாக நடக்கிறாங்க இல்லை. அதாவது படித்தவன் பாவம் செய்வால் ஐயோ வென்று போவான்னு பாரதியார் சொல்கிறாரு. அதைத்தான் நான் சொல்கிறேன். படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ வென்று போவான் என்று பாரதி சொல்லி இந்த பாரதியார் சொல்கிறார். அவருடைய வாக்கியத்தை மனசில் வச்சுக்கிங்க. உள்ளத்தில் என்ன நினைக்கிறீங்களோ வெளியே சொல்லுங்கள். இந்த புத்தகம் தான் உங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறது. இந்த புத்தகம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாச்சு. இப்போ தமிழ்நாட்டில் பசங்க அத்தனை பேரும் இந்த புத்தகம் தெரியும். அத்தனை திருட்டு பயல்களும் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வெளியே சொல்கிறதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதா? சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் எழுதினார் வள்ளுவர். ஆகினால இயற்கை உங்களை கொன்றே தீரும். பணம் சம்பாதிக்கணும்னு ஆயிரத்தெட்டு முறை இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கிட்டு உண்மையை சொல்லிக் கொடு. இல்லையா வருஷத்துக்கு ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடு. இல்லாட்டா ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணு. அதை விட்டு போட்டு நூறுரூவாய்க்கு சொல்லித் தர்றது, இரநூறுவாய்க்கு சொல்லித் தர்றது, உணவெல்லாம் மருத்துவ எவன்டா எவன்டா உங்களுக்கு சொல்லித் தரச்சோம் நாங்கள் உங்களுக்கு? ம் அறிவு இல்லை, பொறுப்பு இல்லை, ஞானம் வேண்டாம், உயர் ஞானம் வேண்டாம். தமிழ் தெரியாதவங்களும் இந்த புத்தகத்தை பேசிட்டு இருக்கிறீங்க. ஆ? தமிழ் எழுத தெரியாது, தமிழ் தமிழ் பள்ளி பள்ளிக்கூடத்தில் படித்தது கிடையாது, அரசு பள்ளிகளில் படித்தது இல்லை, எங்கேயோ படித்து போட்டு என்ன அளவு படித்து போட்டு கேட்டால் வெள்ளைக்காரன் சொன்னாங்கிறீங்க. வெள்ளைக்காரங்க என்னடா, வெள்ளைக்காரங்க ஆரோக்கியம் என்னடா சம்மந்தம் இருக்குது? ஜெர்மனில் சம்மந்தம் இருக்குதா? இங்கிலாந்தில் சம்மந்தம் இருக்குதா? அமெரிக்காவில் சம்மந்தம், எந்த நாட்டில் ஆரோக்கியம் இருக்கிறது? கேட்டால் வெள்ளைக்காரன் கிழிச்சாங்கிறீங்க. அறிவு கெட்ட முண்டங்க, ஏன்டா தப்பு பேசுகிறீங்க? ஆ? இப்படிலாம் பேசாமல் ஒழுக்கமாக இந்த புத்தகம் இருக்குது. இது நூற்றுக்கணக்கான கருத்துக்கள் இருக்குது. ஜெர்மன் கருத்து இருக்குது, அமெரிக்க கருத்து இருக்குது, பல நாட்டினுடைய கருத்தெல்லாம் சேர்ந்து அதுக்கு உருவாக்கப்பட்டது இந்த கல்வி முறை. அதுதான் உணவில்லாமல் வாழும் கலை கல்வி. இதுதான் குருகுல கல்வி, இதுதான் குருகுல மருத்துவம் அப்படின்னு நான் மாற்றியிருக்கேன். வந்து நேரில் பாருங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்கள், வாங்க. நன்றி, வணக்கம்.